TamilCinemaNew.in.
கர்நாடகாவில் அரசு மருத்துவமனை ஒன்றில் வயது முதிர்ந்த நோயாளிக்கு எக்ஸ்ரே அறைக்கு செல்ல வீல் சேர் தரப்படாததால் அவரது மனைவியே அவரை தரதரவென இழுத்து சென்ற சோக சம்பவம் நடந்துள்ளது. இந்த சம்பவம் வீடியோவாக வெளியாகி வைரலாக சுற்றி வருகிறது. இதையடுத்து சம்பவம் குறித்து மருத்துவமனையின் நிர்வாகத்துக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. வயது முதிர்ந்த அந்த ஆண் நோயாளியை எக்ஸ்ரே அறைக்கு அழைத்து செல்ல வீல் சேர் மறுக்கப்பட்ட நிலையில் அவரது மனைவியே கால்களை இரண்டையும் பிடித்து தரதரவென இழுத்து சென்றுள்ளார். இந்த வீடியோ 2 நாட்களுக்கு முன்பே சொல்லப்பட்டது. இதை குறித்து எனக்கு தகவல் வந்ததும் மறுத்துவிட முடியவில்லை, விசாரணைக்கு உத்தரவிட்டேன் என மருத்துவமனையில் இயக்குனர் சுகில் குமார் கூறினார். மேலும் அவர் கூறுகையில், மருத்துவமனையில் போதிய அளவுக்கு வீல் சேர் மற்றும் ஸ்ட்ரக்சர் உள்ளன. அப்படி இருந்தும் இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது என்பது எனக்கு புரியவில்லை என்று தெரிவித்துள்ளார் அவர். கர்நாடகாவில் அரசு மருத்துவமனையில் இப்படிப்பட்ட அவலம் நடைபெறுவது புதிது கிடையாது. மே 23ஆம் தேதி கோலார் அரசு மருத்துவமனையில் மேற்கூரையில் ஒரு பகுதியில் இடிந்து விழுந்ததில் பிறந்த 2 நாட்களே ஆன குழந்தை காயம் ஏற்பட்டது. கடந்த மார்ச் 23ஆம் தேதி அரசு மருத்துவமனையில் 4 கர்ப்பிணி பெண்கள் ஒரே ஸ்ட்ரக்சரில் வைத்து அழைத்து செல்லப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.